ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கார் உள்ள வந்து ஒரு எலி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுங்குதுங்க. என்ன கார் ஓட்டும் போது கீச்சு கீச்சுன்னு ஒரே சவுண்டு கொடுத்துனுங்குது. அப்புறம் வந்து காரெல்லாம் ரொம்ப அழுகு பண்ணிடுது. அழுகு பண்ணிட்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. காலாண்ட கூட ஒரு வாட்டி ஓடுச்சு திடீர்னு. என்னால் கண்ட்ரோலே வரல. டக்குன்னு பயந்துட்டேன் நான். என்ன அது வேற எதனா பூச்சா என்னான்னு பார்த்து பயந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா எலி இங்கே ஓடுது. அது எப்படி தான் உள்ளே வருதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லாமே ஃபுல்லாக க்ளோஸில் தான் இருக்கும். அப்படின்னு சின்ன கேப்பில் ஏதோ ஒரு கேப்பில் எலி வந்துடுதுங்க. அது எப்படின்னு தெரியல எனக்கு. வாங்க உங்களுக்கு காட்டுறேன் எங்கே என்னென்ன பண்ணி வச்சுக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தோன்னா கீச்சு கீச்சுன்னு சவுண்டு கேட்குது, எப்பவுமே கேட்டுனே இருக்குது. வாங்க காட்டுறேன் உங்களுக்கு எப்படி என்ன இதுன்னு.
சவுண்டு கேட்குதாங்க உங்களுக்கு? இது இது உள்ள தாங்க இருக்குது. இது ஷீட்டு கீழே தாங்க இருக்குது. இது மேலெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு பண்ணி வச்சுக்குதுன்னு. அதே ஒரு ஸ்மெல் அடிக்குது, பேட் ஸ்மெல் வருதுங்க வண்டியில்.
நிறைய பேர் சொல்கிறாங்க மிளகு பொடி வந்து லைட்டாக எங்கெங்கே வருதோ அங்கெல்லாம் தூவி விட்டா வராது எலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அது அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணாலும் அது வருது. அதுக்கப்புறம் அது ஸ்ப்ரெட் பண்ணிட்டோன்னா ஏசி போட்டிங்கன்னா ஒரு திணற மாதிரி ஸ்மெல் வருது மிளகு பொடியெல்லாம் தூவுனா. அதுக்கப்புறம் புகையில வந்து அங்கங்கே கட்டி வைக்கணும், எலி எந்த இடத்துல வருதோ அங்கெல்லாம் கட்டி வச்சிங்கன்னா எலி வந்து இந்த சைடே வராதுன்னு சொன்னாங்க. அதையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அதுவும் எந்த யூஸும் இல்லை. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த எலி மேட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுலேயும் எலி மாட்டல. சரி அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன், அதுவும் ஒன்றும் சரிப்பட்டு வரல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எலி கேக் வாங்கிட்டு வந்துக்கிறேன். எலி கேக்கு அதை தான் வைக்கலான்னு ஒரு இதில் இருக்கிறேன் நான். அந்த எலி கேக்கை வச்சு விட்டுடலாம் அப்படின்னு. அதுவும் எனக்கு அந்த இதை எலியை சாவடிக்கிறதுக்கு அதுவும் எனக்கு மனசு வர மாட்டேங்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கிட்டு வந்துக்கிறேன் எலி கேக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதை தான் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன் எலிக்கு. சரி இதெல்லாம் நம்ம வச்சு விட்டுடலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். ஆனால் வாங்கிட்டு வரும்போது எப்படியோ வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ வைக்கிறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. ஒரு உயிரை நம்ம சாவடிக்கிறோமேன்ட்டு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது எனக்கு. அதுவும் எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. சரி எலியும் போகணும், வராமல் இருக்கணும் சரின்ட்டு இதுதான் லாஸ்ட்டு ஃபைனல் நான் எடுத்துருக்கிறேன். இதுதான் எலி கேக் தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு மனசு வர மாட்டேங்குது. நம்மளால் ஒரு உயிர் போயிடுது அப்படின்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குதுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் பண்ணு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எலியை வந்து வெளியில் போகிறதுக்கு என்ன ஐடியா பண்ணுறது, வரக்கூடாது கார் உள்ள அப்படின்னா நீங்கள் என்ன முயற்சி எடுப்பீங்கன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க friends. Thank you so much. Bye bye.